ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, இன்னைக்கு வீட்டில் ஏன் ஹோட்டல் சாம்பார் சிம்பிளாக சூப்பராக செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துட்டு வருவோமா? துவரம் பருப்பு நூறு, பாசி பருப்பு நூறு, ரெண்டையும் கழுவி ஒரு நாலு விசில் விட்டு பருப்பு முதல்ல வேக வச்சுக்கலாம். பருப்பு வெந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி நூறு கிராமு, பீன்ஸ் நூறு, கேரட்டு நூறு, கொஞ்சம் மல்லித்தழை, மூணு பச்சை மிளகாய், நூறு கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு துண்டு பரங்கிக்காய், நூறு கிராம் சின்ன வெங்காயம், மிளகா மா சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்குறோம். ஒரு கொட்டை புளி ஊற வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு துண்டு வெல்லம். எல்லா காயும் நம்ம அறுத்து வச்சுக்கலாம். பருப்பு இப்போ வெந்துருச்சு. சிம்பிளான இருக்கும், நல்லா இருக்கும், சூப்பராக. வெங்காயத்தை அறுத்து இப்படி போட்டுக்கலாம், தக்காளியும் போட்டுக்கலாம். சாம்பார் பொடி ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்குவோம். மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அறுத்து வச்சுருக்க கத்திரிக்காய் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நம்ம எண்ணெயில் போட்டு எதுவும் வதக்கணும்னு தேவையில்லை. காயெல்லாம் சும்மா பச்சை போட்டு வச்சுக்கலாம். உப்பு போட்டுக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும். நல்லா காய் வெந்து வரட்டும். குழஞ்சி குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசில் விட்டுக்குவோம். பாருங்க, ரெண்டு விசில் வந்துருச்சு. ஒரு குக்கரை திறந்து பார்த்து கொஞ்சம் காயெல்லாம் கொஞ்சம் கரைச்சி விட்டுங்க. நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை கொஞ்சம் ஊற்றிக்குவோம். எடுத்து வச்ச வெல்லத்தையும் போட்டு நல்லா கிண்டி விட்டு ரெண்டு கொதி விட்டா சூப்பராக சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சம் கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, ஜீரகம், ரெண்டு வெந்தயம் போட்டுக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகா பிச்சு போட்டுங்க. ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்குங்க. தாளிப்பு விட்டுக்கலாம். இப்போ சாம்பாருக்கு சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லி சா தோசை எல்லாத்துக்கும் வச்சு இந்த சாம்பார் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள்.